தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி பார்த்துருப்போம். ஆனா ஒரே கட்சிக்குள்ள ரெண்டு கட்சி இருக்கக்கூடிய உலக மகா அதிசயம் நம்ம பாமகவுல மட்டும்தான் இருக்கும். அதுலயும் அந்த ரெண்டு கட்சியிலையும் ஒரு கட்சி, அதாவது அன்புமணி கட்சி அதிமுகவுல போய் சேர்ந்துட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ராமதாஸ் ஐயா எங்க போக போறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அதுக்கு பதில் சொல்ற விதமா ஸ்டாலின் ஆச்சு நல்லாச்சு அப்படின்னு ராமதாஸ் ஐயா சொல்ல எல்லாருமே பாத்தீங்களா சொல்லிட்டாரு, ஹிண்டு கொடுத்துட்டாரு, திமுகவுக்கு தான் போக போறாரு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. இப்போ ராமதாஸ் ஐயா எங்க போக போறாரு, எந்த கதவு ராமதாஸ் ஐயாவுக்கு திறந்து இருக்கு அப்படிங்கறத பத்தியும், தவெக காங்கிரஸோட இணைய போகுதா, காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு இல்லையா? அதுக்கான பதிலையும் தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். Welcome to Mathimugam decode, நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு படத்துல கருடாஸ் மனசுக்குள்ள நினைச்சிட்டே இருப்பாரு. ஆனா சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் ஆளுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி போய் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை கரெக்டா போய் பேசிடுவாங்க. இவர் அப்படியே பல்பு வாங்கிட்டு சுத்துவாரு. அதே மாதிரி ராமதாஸ் ஐயா ரொம்ப நாளாவே அதிமுகவுல போய் சேரலாம் சேரலாம்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்க, அதை எப்படியோ மோப்பம் பிடிச்சி அன்புமணி ராமதாஸ், அதாவது அவரது பையன், இந்த கட்சி வந்துட்டு அதிமுகவுல போய் ஆளுக்கு முன்னாடி முந்திரி கொட்டை மாதிரி இணைஞ்சிருக்காங்க. இந்த செய்தியை வந்து நம்ம பார்த்திருப்போம். இதுலயும் முதலில் வந்தவர்களுக்கே முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுமே 17ல இருந்து 23 சீட்டு நாங்க வந்து அன்புமணி பாமகவுக்கு கொடுக்க போறோம், கூடவே ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய குண்டை தூக்கி ராமதாஸ் ஐயா தலையிலேயே போட்டிருக்கு. இப்போ ராமதாஸ் ஐயா எங்க போக போறாரு, இதுதான் கேள்வி. எந்த பக்கம் போனாலும் முட்டுக்கட்டை போடுறாங்க, இங்க கதவு இல்லைன்னு முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நாலா பக்கமும் ராமதாஸ் ஐயாவுக்கு கதவு மூடப்பட்டிருக்கு. அதாவது ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் தவெக கூட்டணி. இது பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு 4 முனை போட்டி அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்னொரு பக்கம் நாதக. இப்படி நாலு பக்கத்துலயுமே கதவு அப்படி சப்புன்னு இருத்தி அடைச்சு வச்சிருக்காங்க ராமதாஸ் ஐயாவுக்காக. இதுல எந்த கதவு திறக்க போகுது அப்படிங்கறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம தவெகவை எடுத்துக்கிட்டோம்னு வைங்க, ஒருவேளை ராமதாஸ் ஐயா தவெக கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா இத்தனை நாளா கட்டி காப்பாத்தி வச்சிருந்த ஐயாவோட மரியாதை, மானம், அதை விட முக்கியமா இவரோட அரசியல் அனுபவம் எல்லாத்தையுமே இந்த தவெக தற்குறிங்க சின்ன பிணமா சில்லி சில்லியா உடைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அதிமுகவுல 50 வருட அனுபவம் கொண்ட ஒரு அரசியல் மேதாவி தவெகவுல சேர்ந்து இப்போ இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற வேலை எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அதே ஒரு நிலைமைக்கு தான் ராமதாஸ் ஐயாவும் தள்ளப்படுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ராமதாஸ் ஐயாவை இந்த கதவை நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இழுத்து மூடி இருக்கதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க திமுக கூட்டணி. இப்ப திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டோம்னா வாசல்லையே, முன் வாசல்லையே, அதுவும் படிக்கட்டுலயே விசிகா உட்கார்ந்துகிட்டு எப்படி நீ உள்ள வர பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உட்கார்ந்துருக்காங்க. விசிகா இருக்கும்போது பாமகவால, அதுவும் ராமதாஸ் பாமகவால திமுகவுக்குள்ள போகவே முடியாது. அந்த வாசல்லையே இப்போ விசிகா உட்கார்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திமுக இதோட பஸ் இருக்கு இல்லையா, ரொம்ப நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்கு. ஆல்ரெடி அங்க எல்லாருமே ஃபுட்பால் அடிச்சிட்டு இருக்காங்க. யார் அங்க இருந்து கீழே உள்ள போறாங்க அப்படிங்கிறது தெரியாத நிலைமையில இந்த திமுக கூட்டணி இருக்கு, திமுக தலைமையில. இப்ப அதுக்குள்ள ராமதாஸ் ஐயா எங்க போய் சேருவாரு? அதுவும் இந்த வயசான காலத்துல ஃபுட்போர்ட்லாம் அடிக்க முடியுமா சொல்லுங்க. சோ அந்த இடமுமே ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பாமக இல்லாமையே, அந்த 4% ஓட்டு இல்லாமையே இந்த பஸ் வந்து 3 தேர்தல்களை தாண்டி வந்துடுச்சு. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா 2021 ஆட்சிக்கு வந்துடுச்சு. இப்ப ஆட்சியிலயும் இருந்துட்டு இருக்காங்க. நீங்க இல்லாமே உங்க அந்த 4% ஓட்டு எங்களுக்கு இல்லாம எங்களால ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இருக்கும்போது உங்களை நாங்க எதுக்கு சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக ஒரு வேளை பாமகவை, அதாவது ராமதாஸ் பாமகவை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய சிக்கலா வந்து முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துமே அரசியல் வட்டாரங்கள்ல இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது திமுக கதவும் ராமதாஸ் ஐயாவுக்கு இழுத்து மூடப்பட்டிருக்கு. சரி, இப்போ 4 முனை போட்டி அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இந்த 2026 சட்டமன்ற தேர்தல்ல. அந்த ஒரே காரணத்துக்காக நாத்தாக்காவையும் நம்ம இந்த கட்டத்துக்குள்ள இழுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நான் தனியா தான் நிற்பேன், நான் தனியா போட்டியிட்டாதான் தனியாவே திரள் நிதி எல்லாத்தையுமே தின்னு தீர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் கூட்டணி வைக்கவே மாட்டேன், நாங்க தனியாதான் நிப்போம், தலைகீழாதான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாத்தாக்காவும் ஒத்த கால்ல நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ராமதாஸ் ஐயாவுக்கு அங்கேயோ கதவு மூடப்பட்டிருக்கு. ஆனா கடைசியில ஐயாவோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். நாத்தாக்காவெல்லாம் நான் உங்களை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இப்ப ராமதாஸ் ஐயாவோட நிலைமை இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்ல, இவர் 4%னா ஒரு 3%, அதுவும் இப்போ நாத்தாக்காவிடையும் பாமக வந்து கீழே தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒன்னா இருக்கும் போதுதான் அது 4%, இப்போ அது 2ஆ இருக்கு. 2 2ன்னு பார்த்தா கூட அது 2% தான். நாம் தமிழர் கட்சியை விடையும் கொஞ்சம் குறைவான இடத்துல கீழே தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க அப்படி சொல்றதுனால எந்த ஒரு தப்பு இல்ல அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்கு. அடுத்து மிச்சம் இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. இந்த கூட்டணிக்கு போகிறத தவிர ராமதாஸ் ஐயாவுக்கு வேற வழியே கிடையாது. அப்படி ஒரு முடிவை இவர் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போதே அதுக்கு முட்டுக்கட்டை போடுற விதமா அங்கேயும் போக முடியாத வகையில அன்புமணி பாமக இப்போ அதிமுகவுல போய் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா அமித்ஷா தமிழகத்துக்கு வரும்போது அமித்ஷாவே மதிக்காம நீங்க தான் ஹெட்டு, நீங்க தான் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடி மனசுல உள்ள புகுந்து நம்ப வச்சு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில போய் அந்த என்டிஏ கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காரு. சோ இந்த ஒரு காரணத்துக்காகவே 17, 18 சீட் கொடுக்கறதுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துலயும் ராமதாஸ் ஐயாவுக்கு கதவு மூடப்பட்டிருக்கு. இப்போ கடைசியா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாமக மறுபடியும் ஒன்னா சேர்ந்து ஒரே அதிமுக கூட்டணியில போய் இணையணும் அப்படிங்கறத இருக்கிற ஒரே வழி. ஆனா இப்படி ஒன்னா சேருமா அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கேத்த வேலையா பார்த்து வச்சிருக்கீங்க, கொஞ்ச நெஞ்ச பேசா சார் பேசி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல இருந்து, அதாவது பாமக ரெண்டா உடஞ்சதுல இருந்து ரெண்டு பேரும் விட்ட வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது இனிமே ஜென்மத்துக்கும் இந்த பாமக வந்து ஒண்ணு சேராது, அதிமுக கூட ஒன்றிலேயுமோ தவிர இந்த பாமக ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசி வச்சிருக்காங்க. ஏன்னா மேடையிலேயே ராமதாஸ் ஐயா கண்ணீர் விட்டு அழுது வளர்த்த கெடாவே மார்பிள குத்திருச்சு அப்படிங்கிறதுல இருந்து விஷப்பாம்பு வரைக்குமே கம்பேர் பண்ணி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அன்புமணி எனக்கு பையனே இல்ல அப்படிங்கிற வார்த்தை எல்லாமே எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போய் விமர்சனங்களை ரெண்டு பேருமே முன் வச்சுட்டு இருந்தாங்க. இது பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்புமணி பாஜகவோட கைக்கூலி அப்படின்னு வேற சொல்லி வச்சிருந்தாரு. சோ அன்புமணி பாஜகவோட கைக்கூலி அப்படின்னா இப்போ இவரு வந்துட்டு பாஜகவுல போய் சேர்ந்தாருன்னா இவரும் அதே நிலைமைக்கு தான் வருவாரு. சோ அந்த கூட்டணியிலையுமே கதவுகள் ராமதாஸ் ஐயாவுக்கு மூடப்பட்டிருக்கு. இப்படி நாலா பக்கமும் கதவை சாத்தி நடுத்தருவுல விட்ட மாதிரி ராமதாஸ் ஐயாவை விட்டுருக்காங்க. இப்போ இந்த நிலைமையில அவரோட அந்த அரசியல் அனுபவம் எல்லாத்தையுமே சேர்த்து என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்க, தவெக காங்கிரஸ் இந்த கூட்டணி அமையுமா அப்படிங்கிற கேள்வியுமே இன்னொரு பக்கம் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. திமுக காங்கிரஸ் அப்படிங்கிற மெகா கூட்டணியில இருந்து பிரிஞ்சு வந்து ஒரு தேர்தலை கூட சந்திக்காத தவெகவை நம்பி, அதுவும் அவரோட படத்துக்கே அவரால் சென்சார் சர்டிபிகேட் வாங்க முடியல, அப்படிப்பட்ட ஒரு ஆளை நம்பி தாவேக்காவில போய் காங்கிரஸ் இணைய போகுதா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியுமே இருக்கு இல்லையா? அதுக்கு பதிலளிக்கிற விதமா ஆரம்பத்தில இருந்தே பிரவீன் சக்கரவர்த்தி அவரு தவெகவுக்கு ஆதரவாவே பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. சரி, இவரு ஒரு ஆளே இல்ல, முக்கியமான நிர்வாகி, ஆனா அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னே தெரியாது, அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கூட வச்சுக்கிட்டாலுமே இப்போ மாணிக்கம் தாக்கூர்ல இருந்து ஜோதிமணி வரைக்குமே காங்கிரஸோட எம்பிக்களுமே தவெகவுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டே வராங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டயுமே வடிவேல் காமெடியில வர மாதிரி தான் கேள்வி கேட்கணும். என்ன அப்படின்னா, சோனியா காந்தி அவங்களோட தலைவர் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தாங்க, அப்போ ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இல்லைங்க சார். ஹத்ராஸ் பிரச்சனை அப்போ ராகுல் காந்திய போலீஸ் கீழே தள்ளி விட்டுச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய சர்ச்சை வந்தது, அதுக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடத்துறீங்களா? இல்லைங்க சார். பிரியங்கா காந்திய ஊப்பில போலீஸ் மேன் ஹேண்டில் பண்ணிச்சு, அப்போ அதுக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இல்லைன்னா ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா? இல்லைங்க சார். சரி, சிஏஏ சட்டம் எடுத்துட்டு வந்தாங்களே, அதுக்கு எதிராக நீங்க ஏதாவது குரல் கொடுத்தீங்களா? இல்லைங்க சார். சரி, எஸ்ஐஆர் இப்போ எடுத்துட்டு வந்திருக்காங்களே, அதுக்கு ஏதாவது எதிராக ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா? திமுக அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஏதாவது போராட்டம் பண்ணீங்களா? இல்லைங்க சார். போய் போய் தவெக கூட ஒரு பெரிய போராட்டம் பண்ணியிருந்தாங்க எஸ்ஐஆர் எதிர்த்து, அந்த அளவுக்கு கூட காங்கிரஸ் வந்து எந்த ஒரு போராட்டமுமே பண்ணல. இது எதுக்குமே குரல் கொடுக்காம ஜனநாயகனுக்கு ஒண்ணு, விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு ஓடி வந்து குரல் கொடுக்குறீங்களே எம்பிக்கள் எல்லாருமே. ஜோதிமணி அவர்கள் வந்து கரூர் விவகாரம் அப்போ ஓடி வந்ததை நம்ம பார்த்துருப்போம். அதை விட வேகமா வந்து இந்த ஜனநாயகன் பிரச்சனைக்காக குரல் கொடுத்திருக்காங்க. சரி, இப்படி குரல் கொடுக்குறீங்களே, திமுகவை எதிர்த்து விஜய்க்கு ஆதரவா குரல் கொடுக்குறீங்களே, இப்போ இவங்க கூட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்க நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் அப்படின்னா 2014ல இதே மாதிரிதான் தேர்தல் அப்ப 2G ஊழல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சர்ச்சை இருந்தது. அந்த சர்ச்சையில காங்கிரஸ்ல பாதி பேரு பாஜகவுக்கு ஆதரவா போய் அப்போ விழுந்தவங்க தான் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. அதே மாதிரியான வேலையை தான் இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலுக்குமே செஞ்சுட்டு இருக்காங்க. தவெகவுக்கு ஆதரவா ஒரு கூட்டம் போய் இந்த தடவை விழுந்துட்டாங்க அப்படின்னா இவங்க எப்போ எந்திரிப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம போயிரும். சோ காங்கிரஸ் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.